நீங்கள் சாப்பிட்ட பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து அந்த மாற்றம் தெரியும். இதில் குறிப்பாக அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னே வருவாங்க. அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்க என்ன சாப்பிட்டாலும் நெஞ்சுக்கரிப்பு, எதுக்களிப்பு, ஏப்பம், சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக அபான வாயுவாக பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இவர்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன சொன்னோமோ அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஒரே ஒரு தேநீர் சாப்பிட்டா உங்களுடைய பல நாள் வாயு தொல்லையும் ஒரே நாளில் போக்க முடியும் அப்படின்னா ஆச்சரியமாக இருக்குல்ல? வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வாயு தொல்லை அப்படின்றது நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த வாயு அப்படின்றது கூட வந்து ஒரு நோயா அப்படின்னு பார்த்தோம்னா அது அறிகுறியே, இது நோய் அல்ல. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு அரைக்கிற மிஷின் இருக்குன்னா அந்த அரைக்கிற மிஷினில் சரியாக அரைப்படலைன்னா அங்கேருந்து வெளியில் ஸ்மெல்லு வரும் இல்லையா? ஒரு கெட்ட காற்று வந்து வெளியில் வரும். அப்போ அது சரியாக அறப்படாத பொருளோட ஸ்மெல்லு வந்து வெளியில் வந்து கிடைக்கும். அது மாதிரி நம்மளுடைய அரவ மிஷின் உள்ளுக்குள்ள செரிமான மண்டலம் அப்படின்னு இருக்குல்ல, இந்த செரிமான மண்டலம் முழுமையாக அரைக்கப்படாமல் அது கழிவுகளாக வந்து அங்கே வந்து தேங்க ஆரம்பிக்குது அப்படின்னா அது கெட்ட காற்றை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லுவோம். இந்த கெட்ட காற்று உடல் முழுவதும் சுத்த ஆரம்பிக்குது. இந்த வாயு தொல்லைன்ற அந்த பிரச்சனை யாருக்கு ஃபஸ்ட்டு உருவாகுது அப்படின்னா செரிமான மண்டலம் சரியில்லை அப்படின்ற நபர்களுக்கு மட்டுமே வாயு தொல்லை உருவாகுது. அதனால தான் வாயு தொல்லை அப்படின்றதே ஒரு அறிகுறி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உங்களுடைய செரிமான மண்டலத்தை சீர் செய்தால் மட்டுமே இந்த வாயு தொல்லைன்ற அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவர முடியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அரைச்சது கழிவுகளாக நம்மளுடைய சிறுகுடல் பெருங்குடல்னு சொல்லி அது வழியே வெளியேறணும்ல. அப்போ அந்த சிறுகுடலுக்குள்ளே இருந்து பெருங்குடலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அங்கே வந்து முழுமையாக அரைக்கப்படாமல் தேக்கம் ஏற்பட்டுரும். அதே போல் அங்கேருந்து பெருங்குடலுக்குள்ளே வெளியேறிச்சுன்னா பெருங்குடலிருந்து மலம் வெளியேறாமல் மலச்சிக்கல்ன்ற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்துடும். நீங்கள் பாருங்கள், வாயு தொல்லை யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் கான்ஸ்டிபேஷன் இருக்கும். அப்போ என்னன்னா கான்ஸ்டிபேஷன் தான் வாயு தொல்லை உருவாகிறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. அப்போ மலச்சிக்கலை நீங்கள் சரி செய்தாலே வாயு தொல்லை பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துடலாம். அப்போ இது உங்களுக்கு பல நாள், பல மாதங்கள், பல வருடங்கள் உங்களுடைய உடம்புல வந்து வாயு தொல்லைன்ற பிரச்சனை இருக்குதா, அதற்கு அடிப்படை காரணமான செரிமான மண்டலத்தை முதல்ல சீர் செய்யுங்கள். உங்களுடைய மலச்சிக்கலை சீர் செய்யுங்கள். உங்களுடைய சிறு குடலையும் பெருங்குடலையும் நல்லா க்ளீன் பண்ணுங்க, போதும். இதுதான் பெஸ்ட்டு இதாக இருக்கும். அப்போ இந்த மூல காரணமான நமது வயிறு, சிறு குடல், பெருங்குடல் இது எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி லேசாக வச்சுக்கிட்டோம்னாலே உங்கள் உடம்பு லேசாக இருக்குங்க. வயிற்றில் கனம் இருந்தால் உடம்பு கனமாயிரும். சிறு குடல்லையும் பெருங்குடல்லையும் கனம் இருந்தால் உங்களுடைய உடல் இறுக்கமாயிரும். அப்போ இந்த கேஸ் வந்து அங்கங்கே நமக்கு வந்து தேங்க ஆரம்பிச்சிரும். இதனால உங்களுக்கு சர்க்குலேஷன் ப்ராப்ளம், நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அங்கங்கே உடம்புல வந்து தேக்கம் ஏற்பட்டு உடம்புல இறுக்கம் ஏற்படுறது, பளிச்சு பளிச்சுன்னு குத்துது அப்படின்ற மாதிரி உள்ளது, குனிஞ்சா நிமிந்தா வலி, குனியவும் முடியலை நிமிரவும் முடியலை இருக்கும், இது மாதிரி பல பிரச்சனைகளை உண்டு பண்ண ஆரம்பிச்சிடும். இப்படி இருக்கக்கூடிய இந்த பல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த செரிமான மண்டலத்தை தீர்க்கிற மாதிரி சில இன்க்ரீடியன்ஸும், நம்மளுடைய பெருங்குடலை க்ளீன் பண்ணி அந்த மோசனை ஃப்ரீ பண்ணுற மாதிரி சில இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து ஒரு தேநீர் ஒன்று பண்ணி நம்ம சாப்பிட போகிறோம். அதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குன்னு பாருங்கள். பொதுவாக எங்ககிட்ட சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு கிளைண்ட்ஸுக்கும் மேக்சிமம் அவங்களுடைய பெருங்குடலை க்ளீன் பண்ணுறதும் அந்த ஸ்டொமக்கை க்ளீன் பண்ணுற வேலையும் ஒவ்வொரு நபருக்கும் பண்ணிடுவோம். இதில் குறிப்பாக அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்னே வருவாங்க. அந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்க என்ன சாப்பிட்டாலும் நெஞ்சுக்கரிப்பு, எதுக்களிப்பு, ஏப்பம், அந்த பேர்னிங் சென்சேஷன் இருக்குது, வயிறு உப்பிசமாயிருது, சாப்பிட்ட உடனே உப்பிசமாயிருது, அடுத்த வேளை பசியே எடுக்க மாட்டேங்குது, திம்முன்னு இருக்குது, மோசனே சரியாக வர மாட்டேங்குது, மோசன் போனால் அங்கே டைட்டாக காஞ்சு அது வந்து ட்ரை ஆகி அதை வெளியே தள்ளுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக அபான வாயுவாக பிரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இது மாதிரிலாம் வந்து பல டிஸ்டர்பன்ஸில் வந்து வருவாங்க. இவர்களுக்கெல்லாம் நாங்கள் என்ன சொன்னோமோ அதை தான் உங்களுக்கும் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஆமாம். அதுக்கு ரொம்ப எளிமையான அந்த ஒரு தேநீர். அது போக நம்ம வந்து உடனடியாக சிம்டம்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும் இல்லையா? அப்பையும் அந்த மூல காரணத்தை சரி செய்கிற மாதிரி சில மெடிசன்ஸும் அவங்களுக்கு வந்து கொடுப்போம். அதில் இந்த கேசோனில்ன்ற மெடிசனு, இந்த கேஸ்ட்ரோபேன் அப்படின்ற மெடிசன்லாம் ரொம்ப அருமையாக அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்து பண்ணும் பொழுதே முதல்ல ஃபஸ்ட் நாளே அப்பா ரிலீஸுங்க அப்படின்றவாங்க. ஆமாம். அப்போ மீண்டும் வராமல் இருக்கணும்னா இதை கொஞ்சம் ரெகுலராக சாப்பிடுங்க அப்படின்றவோம். இது போக சில உணவு முறையும் சொல்லிவிடுவோம். அதில் ஒரு தேநீர் ஒன்று எங்களுடைய கிளினிக்கு சொல்லுவோம், அதை உங்களுக்கும் சொல்கிறோம், பயன்படுத்தி பாருங்கள், என்ன மாற்றம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த தேநீர் நம்ம எப்படி தயாரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதற்கு தேவையான விஷயங்களை முதல்ல எடுத்துக்கோங்க. ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. ஜீரகம் மட்டும் ஒரு ஸ்பூனு, மற்ற எல்லாமே அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை ஒன்றரை டம்ளரில் இருந்து ஒரு முக்கால் டம்ளர் வர்ற வரைக்கும் சுண்ட வைக்க போகிறோம். நல்லா அப்படியே வந்து கொதித்து சுண்ட வைக்க போகிறோம். அதோட எசன்ஸ் நல்லா அப்படியே வந்து இறங்கும். இப்போ இதில் உள்ள இன்க்ரீடியன்ஸை பற்றி உங்களுக்கே நல்லா தெரியும். வெந்தயம் நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியானது. வயிறு சூடாக இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் என்ன ஆகுது அப்படின்னா கேஸாக ஃபார்ம் ஆகுது. அதை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு நமக்கு வெந்தயம் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஜீரகத்தை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஜீரகம் என்பது நமது உடலை சீர் செய்யக்கூடியது, அகத்தை சீர் செய்யக்கூடியது, அது நமக்கு தெரியும். ஓமம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அங்கங்க, அதாவது சிறு சிறு துளைகளிலும் தேங்கி இருக்கக்கூடிய காற்று கழிவுகளை வெளியேற்றக்கூடியது. பெருங்காயம், பெருங்காயத்தை பற்றியும் நம்ம சொல்லவே தேவையில்லை. பெருங்காயம் நம் உடலில் இருக்கக்கூடிய வாத நோய்களை போக்கக்கூடியது. அப்போ வாதம் எங்கெல்லாம் தேங்கி இருக்கோ அதை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கும், அற்புதமாக சப்போர்ட் பண்ணும். செரிமானத்தை தூண்டும், பசியை தூண்டும், இப்படி பல விஷயங்களை பண்ணும். அப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு தேநீராக தயார் பண்ண போகிறோம். இந்த தேநீராக தயார் பண்ணி ஒன்றரை டம்ளர்லேருந்து ஒரு முக்கால் டம்ளர், ஒரு டம்ளர் வந்து வர்ற அளவுக்கு நமக்கு கொதித்து எசன்ஸ் இறங்கின உடனே இறக்கிடுங்க. இறக்கிட்டு அந்த டம்ளர் அந்த அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷாயத்தை அப்படியே சாப்பிடுங்க, அந்த தேநீரை அப்படியே சாப்பிடுங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். ஒருவேளை இனிப்பு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஹனி சேர்த்துக்குங்க, ஒயிட் சுகர் சேர்க்கக்கூடாது. ஆனால் ரொம்பவும் கேஸ் லாக்காக இருக்குது, பல வருஷ பிரச்சனைங்க, ரொம்ப இறுக்கமாக இருக்குது, வயிறு உப்பிசம் இருக்குன்றவங்க இனிப்பு எதுவும் சேர்க்க வேணாம், டைரெக்டாக சாப்பிடுங்க.
எவ்வளவு நாள்லங்க ரிசல்ட் தெரியும்? இது நாள் கணக்கே இல்லைங்க. நீங்கள் சாப்பிட்ட பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து மாற்றம் தெரியும். பத்தே நிமிடத்தில் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய அந்த வாதம் எல்லாம், அதாவது உங்களுடைய வாயு தேக்கம் எல்லாம் வெளியேறும். இதுக்காக நீங்கள் பல வருஷமாக நிறைய இதுக்காக மெடிசன்ஸ்லாம் கூட எடுத்துருக்கலாம். ஆனால் பட் இது வந்து பார்த்திங்கன்னா இம்மிடியேட்டாக ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். இது ரொம்ப வருடமாக இருக்கக்கூடிய பிரச்சனையாக நீங்கள் தொடர்ந்து தினம்தோறும் ஒரு வேளை அல்லது ரெண்டு வேளை இதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். எந்த நேரத்தில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை எடுத்துக்கோங்க, பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நம்ம எடுக்கப்படும் பொழுது நல்ல அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்து தேக்கத்தை வெளியேற்றி அடுத்த வேலைக்கும் நமக்கு வந்து பசியை தூண்டி செரிமானத்தை சரி பண்ணுற வேலையும் பண்ணிடும். ஒரு வேளை இதை நம்ம டெய்லி எடுத்தாலே மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இதை டெய்லி ட்ரை பண்ணி பாருங்கள். இது போக செய்யக்கூடாத சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் இந்த ஹாட் அண்ட் கோல்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது மாதிரியான சில விஷயங்களை செய்யக்கூடாது. என்னென்னா, இப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ட உடனே செரிமானம் பண்ணுறதுக்கு நம்ம உடம்பு வந்து சூடு பண்ணிக்கிட்டு இருக்கும். நம்ம உடம்பு உடம்பே சூடாகும். அப்போ தான் அந்த செரிமானம் பண்ணலாம் நல்லா அரைக்கும். ஆனால் சில பேர் என்னென்னா சாப்பிட்டு முடிஞ்சோன்னே போய் குளிக்கிறது. அப்போ சாப்பிட்டு முடிஞ்சோன்னே குளிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்குதா? கேஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஃபார்ம் ஆக பழகிருச்சுன்னா அது வந்து உருவாகி உடம்புல தேங்க ஆரம்பிச்சிடும். சாப்பிட்ட உடனே குளிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை முதல்ல அவாய்ட் பண்ணுங்கள். அதுபோல் ஒரு ஹீட்டான வெப்பமான சாப்பாடுகளை நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு சடனாக கூலிங்கான ஒரு வாட்டர் குடிக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க. இதை முதல்ல புரிஞ்சுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வெப்பமும் குளிர்ச்சியும் சம்மந்தப்பட்டு ஏதாவது சில விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா அதை மட்டும் மாற்றிக்கங்க, போதும். உங்கள் உடலில் வெப் இந்த மாதிரி வந்து கேஸ் உருவாகாமல் உங்களால் தடுக்க முடியும். இப்படி தடுத்து நம்ம சொன்ன தேநீரை நீங்கள் எடுத்து உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய வாயுவை நீக்கி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.